சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அனைவருக்கும் எனது 78வது வருட சுதந்திர தின கொண்டாட்டங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் மகாகவி பாரதியார் இயற்றிய தாயின் மணிக்கொடி கொடி பாடல் காண்போம். தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியில் மேல் வந்தே மாதரம் என்றே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே. பாங்கின் எழுதி திகழும் செய்ய, பாங்கின் எழுதி திகழும் செய்ய, பட்டொளி வீசி பறந்தது பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்திட புகழ்ந்திட வேண்பாரீர். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கு காணரும் வீரரும் பெருந்திரள் கூட்டம். நம்பர்க்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். சேர்ந்ததை காப்பது காணீர், சிந்தையின் வீரம் நிரந்தரம் வாழ்க. சேர்ந்ததை காப்பது காணீர், சிந்தையின் வீரம் நிரந்தரம் வாழ்க. தேர்ந்தவர் போற்றும் பரத நிலத்தேவி, தேர்ந்தவர் போற்றும் பரத நிலத்தேவி, துவஜம் சிறப்புற வாழ்க. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர்.